ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TRP பற்றி தான் பார்க்க போகிறோம். டிஆர்பினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டார்கெட் ரேட்டிங் பாயிண்ட். இதுதான் இதோட ஃபுல் ஃபார்ம். ஃபஸ்ட்டு வந்து டிஆர்பியில் நாலு விஷயங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து எந்த டிவி வந்து அதிக, எந்த டிவி சேனலுக்கு வந்து அதிக TRP இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். செகண்ட் வந்து இதை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு. மூணாவது வந்து தமிழ்நாட்டில் எந்த ப்ரோக்ராமுக்கு வந்து அதிக TRP இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பிஸ்னஸ்க்கு வந்து இது என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து என்ன யூஸு, டிவியில் இருக்கிறவங்க எப்படி இதை வச்சு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மொத்தமாக எத்தனை பேர் வந்து டிவி பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து எடுத்துப்பாங்க. செகண்ட் வந்து இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராமை வந்து எவ்வளோ பேர் அதிகமாக பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பரையும் எடுத்துப்பாங்க. இப்போ வந்து கால்குலேட் பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளோ பேர் வந்து பார்க்குறாங்க டிவைடட் பை இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராமை பார்க்குறவங்க இன்ட்டு 100, இதை வச்சு இந்த மேக்ஸ் ஃபார்முலா வச்சு அவங்க வந்து எவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறத வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மொத்தமாக வந்து இருக்கிறவங்க வந்து எடுத்துக்காமல் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மாநிலத்துக்கு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒருத்தங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து ஒவ்வொருத்தங்க எடுத்துப்பாங்க. அவங்கள வந்து எவ்வளோ பேர் அவங்க டிவியில் வந்து ஒரு எக்யூப்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதில் வந்து எவ்வளோ நேரம் டிவி பார்க்குறாங்க, எந்த ப்ரோக்ராம் அதிகமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறத அந்த எக்யூப்மெண்ட் வந்து டேட்டா வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கும். அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இவங்க வந்து இந்த டேட்டாவை எடுத்து எவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறத வச்சு TRP வந்து கால்குலேட் பண்ணிக்கும். இப்போ எந்த ப்ரோக்ராமுக்கு வந்து அதிக TRP வருது, எவ்வளோ பேர் வந்து அதிகமாக பார்க்குறாங்க இந்த ப்ரோக்ராமை அப்படிங்கிறத வச்சு கால்குலேட் பண்ணி தான் இன்வெஸ்டர்ஸும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து அதிக TRP வருதுன்னா இதில் வந்து நம்ம ஆடு அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நிறைய ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அவங்களும் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்தது என்ன பார்த்திங்கன்னா, எந்த சேனலுக்கு வந்து அதிக டிஆர்பியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸாக உங்களுக்கு வந்து எந்த டவுட்டுமே வேண்டாம். ஃபஸ்ட்டில் இருக்கிறது சன் டிவி தாங்க. செகண்டு தேர்டும் தான் நம்ம கொஞ்சம் கெஸ் பண்ணவே முடியாது. நான் வந்து நெல்சன் அப்படிங்கிற ஒரு அஃபிஷியல் கம்பெனிலேருந்து எடுத்தது போக vlogs அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களையும் வந்து இதை பற்றி போட்டிருந்தாங்க. செகண்ட் பிளேஸில் இருக்கிறது கேடிவி, தேர்ட் பிளேஸில் இருக்கிறது வந்து ஜீ தமிழ், ஃபோர்த்தில் இருக்கிறது விஜய் டிவிங்க. இப்போது ஜீ தமிழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹிந்தி சீரியல்ஸ் எல்லாம் வந்து டப் பண்ணி போடுறங்காட்டி இந்த பிளேஸில் வந்துருச்சு. இதே ஃபஸ்ட்டு பிளேஸில் எந்த ப்ரோக்ராம் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் இருக்க சீரியல்ஸ் தான் வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது. அதாவது ஒரு 5 சீரியல்ஸுங்க. ஃபஸ்ட்டு வந்து வாணி, ராணி, நந்தினி இந்த மாதிரி ஒரு 4 சீரியல் வந்து டிஆர்பியில் டாப் ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் வந்து விஜய் டிவி ஏன் வந்து ஃபோர்த் பிளேஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சீரியல்ஸ்லலாம் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. அவங்க வந்து வெளிநாட்டிலலாம் பார்த்திங்கன்னா சீசன்ஸ் அப்படிங்கிறத தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா வச்சுருப்பாங்க. அதில் தான் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட்டும் பண்ணுவாங்க. இப்போ சீசன்ஸ்னால் எப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு ப்ரோக்ராம் நடக்குது அப்படின்னா 100 நாளுக்கு ஒரு ப்ரோக்ராமு, 3 மாதத்துக்கு ஒரு ப்ரோக்ராமு, அப்புறம் அப்படியே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நாளுக்குள்ளேயே வந்து அந்த விஷயத்தை முடிச்சிருவாங்க. இப்போ இருக்கிற இளைஞர்கள், நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாம் பார்த்திங்கன்னா யாருமே வந்து சீரியல்ஸை விரும்புகிறது கிடையாது. ஏன்னா சீரியலுங்கிறது ஒரு பெரிய தொடர்கதை, ரொம்ப நாள் இழுத்துகிட்டே போவாங்க. அதில் வந்து யாருமே வந்து அதிக நேரம் வந்து உட்காந்து அதில் உட்காந்து பார்க்குற அளவுக்கு யாருக்கும் பொறுமையும் இல்லை, டைமும் கிடையாது. அதனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்திங்கன்னா விஜய் டிவி வந்து என்ன பண்ணுது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சீசன்ஸ் வச்சு வச்சு ஒரு இவ்வளோ நாளைக்கு ஒரு ப்ரோக்ராமு, இவ்வளோ மாதத்துக்கு ஒரு ப்ரோக்ராமு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ப்ரோக்ராமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. பிக் பாஸே பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய ரீச் ஆச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறங்காட்டி விஜய் டிவி வந்து சீரியல்ஸை வந்து பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. பொதுவாகவே வந்து வைரல் வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், ஒரு 4 நிமிஷம் 5-6 நிமிஷம் அதுக்குள்ளே தான் இருக்கும். அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் சொல்லுவாங்க, காமெடி பண்ணுவாங்க. நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுப்பாங்க அந்த 5-6 நிமிஷத்துலேயே. அதை தான் வந்து மக்களும் வந்து விரும்புகிறாங்க. விஜய் டிவி என்ன பிளான் பண்ணியிருக்குன்னா, இந்த மாதிரி vloggers எல்லாம் இருப்பாங்கள்ல, நிறைய ட்ரெண்டிங்கில் இருக்க vloggers எல்லாம் வச்சு ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்லேயும் வந்து அவங்க இருக்கிறாங்க. அதனால விஜய் டிவி இந்த சீரியல்ஸ்லலாம் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவ்வளோதாங்க, நம்ம இன்றைக்கி TRP பற்றி பார்த்துட்டோம். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எல்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.